காதல் ரோஜாக்கள்.
எக்ஸ்கியூஸ் மீ சார் என்ற இனிமையான குரலில் பார்த்து கொண்டிருந்த கணினியிலிருந்து தன் முகத்தை நிமிர்த்திய கௌதம் தன் எதிரே சுமித்ரா நிற்பதை பார்த்து தனக்குள் புன்னகைத்து கொண்டான். வாங்க சுமித்ரா, ரிப்போர்ட் ரெடியா? Yes sir. Well Sumitra, உங்க பேச்சை எல்லோரும் கேட்குறாங்களா? இல்லை யாராவது ஏதாச்சும் வம்பு பண்றாங்களா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை சார், எல்லோரும் நல்லா தான் பழகுறாங்க. அன்று மேற்பார்வை பார்க்கும் பொறுப்பை கௌதம் சுமித்ராவிடம் ஒப்படைத்ததிலிருந்து அவள் அந்த வேலையை மிக கச்சிதமாக செய்து கொண்டிருந்தாள். அது சம்பந்தமாக தான் அவன் அவளிடம் விசாரித்து கொண்டிருந்தான். குட் சுமித்ரா. ஓகே சுமித்ரா, எல்லாம் சரியா இருக்கு. ஏதாச்சும் ப்ராப்ளம்னா உடனே எனக்கு கன்வே பண்ணுங்க. இப்போ நீங்கள் கிளம்பலாம். Okay sir, bye. இப்போது அவள் போவதை விழியகலாமல் பார்ப்பது கௌதமின் முறையாயிற்று. கௌதமின் மனதில் காதல் மொட்டு விட்டு மனம் பரப்பதான் செய்தது. ஆனால் அவன்தான் அதை உணர்ந்து கொள்ளும் நிலையில் இல்லை. சிறு வயதிலேயே தந்தையை இழந்துவிட்ட கௌதமையும் அவளது தங்கை திவ்யாவையும் அவர்களது தாய்தான் கஷ்டப்பட்டு உழைத்து படிக்க வைத்தார். பொறுப்பை உணர்ந்து கொண்ட இருவரும் நன்றாக படித்தனர். கௌதம் படிப்பை முடித்த கையோடு தன் நண்பனின் அலுவலகத்திலேயே ஜிஎம்மாக பொறுப்பேற்று கொண்டான். அதன் பிறகுதான் அவர்களது குடும்ப நிலை உயர்ந்தது. இப்பொழுது சொந்த வீடு, கார் என்று வசதியாக வாழும் அளவிற்கு வளர்ந்துள்ளது. சமீபத்தில் அவனது தாயும் இறந்துவிட அவனது தங்கையை கவனிக்கும் முழு பொறுப்பும் இவனிடம் வந்தது. தற்போது பிஎஸ்சி 3ஆம் வருடம் படித்து கொண்டிருக்கும் அவனது தங்கைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைத்து தராமல் அவன் வாழ்க்கையை பற்றி யோசிப்பதில் அவனுக்கு உடன்பாடில்லை. எனவே சுமித்ராவினால் அவன் மனதிற்குள் உருவாகும் புதுவித உணர்வுகளை காதல் என்று உணராமல், அறிந்து கொள்ள விருப்பம் இல்லாமல் பிடிவாதமாக தனக்குள் மறுத்து கொண்டிருந்தான். ஆனால் காதலை மறைத்து வைக்க முடியாதல்லவா? அது ஒரு நாள் பொங்கும் எரிமலையைப் போல் வெடித்து சிதறிவிடும். அப்படி வெடித்து சிதறும்போது அதன் சீற்றத்தில் காதல் கொண்ட இரு உள்ளங்களும் என்ன ஆகுமோ? காலமும் கடல் அலையும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை என்ற பழமொழிக்கேற்ப காலம் விரைந்து சென்று கொண்டிருந்தது. சூரியன் நித்தமும் உதித்தும் மறைந்தும் தன் வேலையை செய்வனை செய்து கொண்டிருந்தான். அன்றோடு காவியா வேலைக்கு சேர்ந்து 20 நாட்கள் ஓடியிருந்தது. ஒருவாறாக பேருந்தில் சில பல இடி மாடுகளிடமிருந்து தப்பி அலுவலகம் வர கற்றுக்கொண்டாள். அலுவலகத்திலும் லீலா, சுமித்ரா மற்றும் காவியா மூவருக்குள்ளும் அழகிய நட்பு உருவாகியிருந்தது. இவர்களது நட்பு என்னும் கூட்டத்திற்குள் பாலாவையும் அனுமதித்திருந்தனர். அவனது அலுவலகம் அதே பில்டிங்கில் வேறு தளத்தில் இருந்தாலும் மதிய உணவிற்கு நால்வரும் ஒன்று சேர்ந்து விடுவர். 4 பேரும் ஒருவருக்கொருவர் வா போ என்று அழைத்து கொள்ளும் அளவிற்கு அவர்களது நட்பு இறுகி இருந்தது.
பார்த்தியின் நிலையை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. தன் மனம் கவர்ந்தவள் தன் அருகிலேயே இருப்பதில் அவனுக்கு ஒவ்வொரு காலையும் மிக அழகாக புலர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் என்ன, அவன் காதல்தான் குளத்தில் எறிந்த கல்லாக ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருந்தது. தன் அவளிடம் நெருங்குவதற்காக தக்க தருணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். அன்று லீலா விடுமுறை எடுத்திருந்ததால் காவ்யாவிற்கு வேலை அதிகமாக இருந்தது. அனைத்து வேலைகளும் அவள் தனி ஆளாக பார்க்க வேண்டியிருந்தது. சுமித்ராவும் அமைதியாக அவள் வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். மதிய உணவு வேலை நெருங்கவும் இருவரும் சாப்பிட சென்றனர். சரியாக பாலாவும் அவர்களுடன் வந்து சேர்ந்து கொண்டான்.
என்ன காவியா, முகம் ஒரே டல்லா இருக்கு?
ஆமா பாலா, இன்னைக்கு லீலாக்கா லீவு. ஸோ வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அதுதான் கொஞ்சம் டல்லா தெரிகிறேன்.
ஆஹா, கொஞ்சம் வேலை அதிகமானதுக்கே சோர்ந்து போனா எப்படிமா? நாளைக்கு லீலாக்கா ரிலீவ் ஆனதுக்கு அப்புறம் நீ தானே மொத்த வேலையும் பார்க்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்பவே இருந்தே எல்லாத்துக்கும் பழகிக்கோ.
நீ சொல்றது கரெக்டு தான் பாலா. இப்பவே கொஞ்சம் ட்ரைனிங் கிடைச்ச மாதிரி இருக்கு.
ம், குட் கேர்ள். இந்தா உனக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு வறுவல் சாப்பிடு.
என்று தனது தட்டில் இருந்த உருளைக்கிழங்கு வறுவலை எடுத்து காவ்யாவின் தட்டில் வைத்தான் Bala. I thank you Bala, I love it என்று மூவரும் சாப்பிட ஆரம்பித்தனர்.
என்னங்க சுமித்ரா, ரொம்பவும் அமைதியா இருக்கீங்க?
அப்படி இல்லைங்க, கொஞ்சம் ஒர்க் டென்ஷன் அதான். என்னாச்சு சுமி, காலையில இருந்து எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்க? நானும் ஒர்க் பிஸியில் உன்னை கவனிக்கல. இப்பவும் இவ்வளவு சீக்கிரமா சாப்பிட்டுட்ட, ஏதாவது ப்ராப்ளம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவியா, ஒர்க்கில் ஒரு சின்ன ப்ராப்ளம் அவ்வளோதான். சரி நான் கிளம்புறேன், கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. என்னாச்சுன்னு தெரியல பாலா, காலையில இருந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்கா.
சரி விடு காவியா, அதுதான் ஒர்க்கில் ஒரு சின்ன ப்ராப்ளம்னு சொன்னாங்கல்ல, சால்வ் பண்ணிடுவாங்க. You don't worry.
ம் ஓகே பாலா. ஆ ஆமாம் பாலா, நானே கேட்கணும்னு இருந்தேன். என்னை வா போன்னு கூப்பிடுற, சுமிக்கிட்ட மட்டும் மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்க. காவியா கேட்ட கேள்வியில் அவனுக்கு புரை ஏறியது. என்னவோ தெரியவில்லை, சுமித்ராவிடம் அவனால் இயல்பாக பழக முடியவில்லை. இதுவே காவியாவிடம் உரிமை எடுத்து மிக இயல்பாக பழக முடிந்தது. நட்பு என்பதையும் தாண்டி காவியா மேல் அவனுக்கு ஒரு உணர்வு இருந்தது. அவனது மனதில் காதல் என்னும் சிம்மாசனத்தில் மெல்ல மெல்ல அவளை குடியேற்ற ஆரம்பித்திருந்தான். இதுவரை எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காத அவனது மனதிலும் காதல் என்னும் சாரலை தூர ஆரம்பித்திருந்தாள் காவியா. இப்படி இரு ஆண்களின் இதயத்திலும் காதல் என்னும் விதையை விதைத்திருந்த நம் நாயகியோ ஒன்றும் அறியாதவளாய் உருளைக்கிழங்கு வறுவலை கொறித்து கொண்டிருந்தாள். என்ன பதில் சொல்வது என தெரியாமல் விழித்து கொண்டிருந்தவன், என்னப்பா பாலா, கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்ப்பா என்ற காவியாவின் கேள்வியில் சுதாரித்தவனாய்,
அது என்னவோ தெரியல காவியா, உன்கிட்ட பழகுற மாதிரி சுமித்ரா கிட்ட பழக முடியல. சரி அதை விடு, இப்போ அதுவா முக்கியம், சாப்பிட்ற வேலையை பாரு
என அவளை திசை திருப்பினான். அவனது தயக்கத்திற்கான காரணத்தை அவள் அன்றே உணர்ந்திருந்தால் பின்னாளில் ஏற்பட இருந்த பல பிரச்சனைகளை அவள் அன்றே தவிர்த்திருக்கலாம். ஆனால் விதி யாரை விட்டது? சாப்பாட்டை முடித்துவிட்டு தன் டேபிளுக்கு வந்த காவியாவை அவளுக்காக காத்திருந்த வேலைகள் ஆக்கிரமித்துக் கொண்டன. மும்முரமாக தன் வேலையில் ஆழ்ந்திருந்தவளை அவளது டேபிளின் மீதிருந்த தொலைபேசி ஒலித்து அவளது கவனத்தை ஈர்த்தது. ஹலோ ஹலோ, ரூமுக்கு வா என்று பார்த்திபனின் குரல் ஒலித்தது. அவள் பதில் கூறுவதற்கு முன்பே போனை வைத்து விட்டான். என்ன இவன் கட்டின பொண்டாட்டியை கூப்பிடுற மாதிரி இவ்வளவு உரிமையாகவும் அதிகாரமாகவும் கூப்பிடுறான்? சரின்னு சொல்றதுக்குள்ள போனை வச்சாச்சு என்று எண்ணியபடியே பார்த்திபன் அறைக்குள் சென்றாள். அவனை பார்க்கும் போதே தெரிந்தது ரொம்பவும் டென்ஷனாக இருக்கிறான் என்று. கூப்பிட்டீங்களா சார்? காவியா, நம்ம கம்பெனியை பற்றி ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு இந்த வருஷத்தோட பேலன்ஸ் ஷீட் தேவைப்படுது. நீ அதை ரெடி பண்ணிடு. அண்ட் உனக்கு தேவையான டீட்டெயில்ஸை அக்கௌண்டன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வாங்கிக்க. நம்ம அக்கௌண்டன்ட் லீவ்ல இருக்கிறதால இந்த வேலை உனக்கு வந்துருச்சு. சீக்கிரம் ரெடி பண்ணி கொண்டு வா. விடு விடுவென ஆணைகளை பிறப்பித்தவன் அதன் பிறகு அவளை கண்டு கொள்ளாமல் தன் பார்த்து கொண்டிருந்த ஃபைலில் முகம் புதைத்துக் கொண்டான். அடுத்த 2 மணி நேரத்தில் ஒருவாறாக தன் மண்டையை உடைத்து இதுவரை பாடப்புத்தகத்தில் மட்டுமே படித்திருந்ததை செய்முறையாக கொண்டு வந்திருந்தாள். பிராக்டிக்கல் அனுபவம் இல்லை என்பதால் சற்று தடுமாறிதான் போனாள். ஆனாலும் லீலா சொல்லிக் கொடுத்ததை வைத்து ஓரளவு சமாளித்துக் கொண்டாள். இந்த லீலாக்கா இன்னைக்கு பார்த்துதான் லீவு போடணுமா என்று புலம்பியபடியே ஒரு வழியாக பேலன்ஸ் ஷீட்டை ரெடி பண்ணி பார்த்திபனின் அறைக்கு எடுத்து சென்றாள். சார், பேலன்ஸ் ஷீட் முடிஞ்சிடுச்சு, செக் பண்ணி பாருங்க சார். அவள் கொடுத்த பேலன்ஸ் ஷீட்டை ஆராய்ந்தவனுக்கு அதில் ஏதோ தவறு இருப்பது புரிந்தது. சில நொடிகளிலேயே அது என்ன தவறு என்பதை கண்டுபிடித்து விட்டான். பார்த்ததும் அவனுக்கு சுர்ரென்று கோபம்தான் வந்தது. அந்த கோபத்துடனே நிமிர்ந்தவன், என்ன காவியா, என்ன பண்ணி வச்சிருக்க என்று அவளை திட்ட அவள் திரு திருவென முழித்தாள். எந்த வேலையிலும் கவனமா இருக்கணும். உன்னை பேலன்ஸ் ஷீட் ரெடி பண்ண சொன்னா கடைசி வருஷத்தை பேஸா எடுக்காம அதுக்கு முந்தின வருஷத்தை பேஸா எடுத்து பண்ணி வச்சிருக்க. டோட்டலா ராங். உன் கவனமெல்லாம் எங்க இருக்கு? I want perfection in each and every work என பொரிந்து தள்ளி கொண்டிருந்தான். அவன் கோபத்தை முதன் முதலில் பார்த்தவளுக்கு சிறிய பயம் வரதான் செய்தது. சாரி சார் என்று மென்று முழுங்கியபடி கூறியவளை பார்த்து, என்ன சாரி? இந்நேரம் நான் இதை பார்க்காம அனுப்பியிருந்தா என்ன ஆயிருக்கும்? நீ எம்காம் படிச்சுட்டு தானே வந்த, இல்ல சும்மா மார்க் வாங்கிட்டு வந்தியா என கத்த ஆரம்பித்தான். பார்த்திபனை பொறுத்தவரையில் எந்த வேலையிலும் சிறு தவறு கூட இருக்கக்கூடாது. அவனும் இதுவரை எந்த தவறும் செய்ததில்லை. அவன் தொட்டதெல்லாம் வெற்றியிலே தான் முடிந்திருக்கிறது. அவனது ஒர்க்கர்ஸ் யாராவது சிறு தவறு செய்திருந்தாலும் சாமியாடி தீர்த்து விடுவான். அதிலும் யாராவது சாரி என்று கேட்டுவிட்டால் அவ்வளவுதான். செய்யும் வேலையில் கவனமாக இருக்காமல் சாரி என்று சொல்லிவிட்டால் சரியாகி விடுமா என்று இன்னும் அதிகமாக கோபம்தான் வரும். இதை எதுவும் அறியாமல் காவ்யா சாரி என்று கேட்டு வைக்க அவன் கோபத்தில் வார்த்தைகளை விட ஆரம்பித்து விட்டான். தொழிலை பொறுத்தவரையில் அவன் வேறு ஒரு பார்த்திபனாக தான் இருந்தான். அவனது குடும்பமோ காதலோ எதுவும் அவனது தொழிலுக்கு குறுக்கே வந்துவிட முடியாது. தன்னை அதிர்ந்து நோக்கியவளைக் கண்டு என்ன நினைத்தானோ, இன்னும் அரை மணி நேரத்தில் இதை சரி பண்ணி கொண்டு வா என்று சொல்லிவிட்டு அவன் வேலையை பார்க்க தொடங்கினான். Okay sir. வெளியில் வந்த காவ்யாவிற்கு கண்ணை கரித்து கொண்டு வந்தது. பேசாமல் வேலையை விட்டு சென்று விடுவோமா என்று கூட எண்ணம் வந்தது. சே, என்ன காவ்யா இது? இதுதான் லீலாக்கா ஏற்கனவே சொல்லியிருக்காங்களே, நம்ம எம்டிக்கு கொஞ்சம் கோபம் அதிகம்னு. கொஞ்சம் என்ன கொஞ்சம், ரொம்பவே அதிகம்தான். அதுவும் இல்லாம நாமும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும். நம்ம மேலேயும் தப்பு இருக்கு. ஓகே, இனியாவது கரெக்டாக அந்த வேலையை முடிச்சிருவோம். சற்று மிரண்டு போய் தன் அறையை விட்டு வெளியேறிய காவ்யாவை கண்ட பார்த்திபனுக்கு பாவமாக தான் இருந்தது. கொஞ்சம் அதிகமாக தான் திட்டிவிட்டோமோ, பாவம், மெதுவா எடுத்து சொல்லியிருக்கலாம். ஆனாலும் பார்த்தி, உனக்கு இவ்வளவு கோபமாகாது என்று அவன் காதல் மனம் அவனுக்கு எடுத்து கூற அவனது மூளையோ, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நான் திட்டியது சரிதான், என்னை என் இயல்பிலேயே அவள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தொழிலை பொறுத்த வரைக்கும் நான் வேறு ஒரு பார்த்திபன் என்பது அவளுக்கு புரிய வேண்டும் என்று அவனையே அவன் சமாதானம் செய்து கொண்டான். தன் இயல்பிலேயே தன்னை அவள் ஏற்க வேண்டும் என்ற அவனது பிடிவாதமும் கோபமுமே அவனது நாயகியின் கண்ணீருக்கும் காரணமாக இருக்கப் போகிறது, அவளது காதலுக்கும் அச்சாரமாக இருக்கப் போகிறது என்பதை அப்போது அவன் அறிந்திருக்கவில்லை. அடுத்த ஒரு மணி நேரத்தில் புது பேலன்ஸ் ஷீட்டோடு பார்த்திபன் முன் நின்றிருந்தாள் காவியா. இந்தாங்க சார் புது பேலன்ஸ் ஷீட். அதை சரிபார்த்தவன் அனைத்தும் கச்சிதமாக இருப்பதைக் கண்டு சிறு புன்னகையுடன், வெரி குட், ஓகே சரி காவியா, நீ கிளம்பு, லேட் ஆயிடுச்சு என்றான். சற்று முன் கோபமாக பேசியது இவன்தானா என்று சந்தேகப்படும் அளவிற்கு அவனது குரல் மென்மையாக மாறியிருந்தது. Okay sir, bye. Okay bye. பார்த்தியிடம் சொல்லிவிட்டு தன் டேபிளுக்கு வந்தவள் அப்பொழுதுதான் சுமித்ராவை கவனித்தாள். அவளது கணினியில் எதையோ அவசரமாக தேடியபடி பரபரப்பாக அமர்ந்திருந்தாள் சுமித்ரா. ஹே சுமித்ரா, என்ன தேடிட்டு இருக்க? ரொம்ப டென்ஷனா இருக்க, என்னாச்சு? காவ்யா கேட்டதை கூட கவனிக்காமல் மும்முரமாக எதையோ தேடிக்கொண்டிருந்தாள் சுமித்ரா. ஏ சுமி, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன், இன்னும் கிளம்பலையா என்று சொல்லியபடி அவள் முதுகில் ஒரு அடி போட அவள் திரும்பி காவ்யாவின் முகத்தை பார்த்தவளின் முகத்தில் அப்படி ஒரு கலக்கம் சூழ்ந்திருந்தது.
அவள் முகத்திலிருந்தே ஏதோ பிரச்சனை என ஊகித்த காவியா அவளிடம், என்னப்பா சுமி, என்னாச்சு, என்கிட்ட சொல்லு என ஆறுதலாக கேட்க தனது தோழியின் ஆறுதலான வார்த்தையில் அவளது முகம் நோக்கியவள், காவியா, நம்ம கம்பெனிக்கு ஒரு புது ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கு. அதை பத்தி ரிப்போர்ட் ரெடி பண்ணி தர சொல்லி கௌதம் சார் என்கிட்ட கொடுத்திருந்தாரு. ஓ, அதுதான் காலையில இருந்து பிஸியா இருந்தியா? ஆனா இப்போ அந்த ரிப்போர்ட்டை காணும் காவியா. ஹே, கவலைப்படாத, இரு தேடி பார்ப்போம். வேற ஏதாச்சும் ஃபோல்டர்ல சேவ் பண்ணி வச்சிருப்ப என காவியாவும் அந்த ஃபைலை தேட ஆரம்பித்தாள். இல்லை காவியா, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், அது எங்கேயுமே இல்லை. எப்படி டெலிட் ஆச்சுன்னு தெரியல. நான் இப்போ கௌதம் சார்கிட்ட என்ன சொல்லட்டும் என்று புலம்பிய தோழியை பார்ப்பதற்கு பாவமாக இருந்தது. வேணும்னா சுமி, கௌதம் சார்கிட்ட நாளைக்கு கொடுக்குறேன்னு டைம் கேட்டு பாரு. இல்லை காவியா, அவர் கோபப்படுவாரு. இப்பவெல்லாம் நான் சின்ன தப்பு பண்ணா கூட என் மேல எரிஞ்சு விழுறாரு. இப்போ போய் ரிப்போர்ட் ரெடி ஆகலன்னு சொன்னா நான் அவ்வளவுதான். இப்போ நமக்கு வேற வழி இல்லை சுமி, டைம் கேட்டுதான் ஆகணும். ஒன்றும் சொல்ல மாட்டாரு, நீ போ என்று காவியா கூறிக்கொண்டிருக்கும் போதே கௌதமிடமிருந்து சுமித்ராவுக்கு அழைப்பு வந்தது. ஐயோ காவியா, அந்த ரிப்போர்ட்டை தான் கேட்பாரு, நான் என்னடி சொல்லட்டும்? போய் நடந்ததை சொல்லு, ஒன்றும் சொல்ல மாட்டாரு. என்ன தலையையா சீவிட முடியும்? தைரியமா போடி. நான் வேணா இங்கேயே உனக்காக வெயிட் பண்ணட்டுமா? நீ வந்த பிறகு கிளம்பலாம் என ஆறுதலாக கேட்க அவளுடைய பேச்சில் சிறிது தைரியம் அடைந்தவள், இல்ல வேணாம் காவியா, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன் என்றபடி கௌதமின் அறைக்குள் சென்றாள். சென்ற தோழியை பார்த்து கொண்டிருந்த காவியா, இன்னைக்கு என்ன திட்டு வாங்குற நாள் போல. மதியம்தான் பார்த்தி சார்கிட்ட நான் திட்டு வாங்கினேன், இப்போ சுமி கௌதம் சார்கிட்ட திட்டு வாங்க போற என்று எண்ணியபடியே கிளம்பினாள் காவியா. கௌதமை எதிர்கொள்வதற்கே சுமித்ராவிற்கு பயமாக தான் இருந்தது. இப்பொழுதெல்லாம் அவன் எதற்கெடுத்தாலும் சுமித்ராவிடம் எரிந்து விழ ஆரம்பித்திருந்தான். இதுநாள் வரை வெற்றிகரமாக அவனால் அடக்கி வைக்கப்பட்டிருந்த காதல் உணர்வுகள் அவனுடைய அத்தனை கட்டுப்பாடுகளையும் தகர்த்து எரிந்துவிட்டு சீறி பாய ஆரம்பித்தன. அந்த உணர்வுகளை அந்த உணர்வுகளுக்கு காரணமானவளிடம் காட்ட முடியாத தன் நிலைமையை எண்ணி அவனுக்கு ஏக்கம் வந்தது. அந்த ஏக்கம்தான் கோபமாக மாறி அந்த கோபம் கடும் வார்த்தைகளாக உருவெடுத்து அவளை குத்தி கிழிக்க ஆரம்பித்திருந்தன. அதிலும் சில சமயங்களில் இவன் கோபத்தை கண்டு அவள் சிங்கத்திடம் சிக்கிக்கொண்ட மான் போல் மருண்டு விழிப்பாள். அந்த சமயத்தில் அவளை இழுத்து அணைத்து தன்னை பயத்துடன் நோக்கும் அந்த விழிகளில் முத்தமிட வேண்டும் என்பது போல் அவனுக்கு தாபம் எழும். பேயாட்டம் போடும் அந்த உணர்வுகளை அடக்கும் வழிவகை தெரியாமல் அவனுக்கு இன்னும் கோபம் அதிகமாக தான் வரும். அவளால் தனக்குள் ஏற்படும் மாற்றங்களையும் அவளை கண்டால் மட்டுமே தனக்குள் சிலிர்த்து எழும் காதல் உணர்வுகளையும் அவன் ஏற்றுக்கொள்ள மறுப்பதுதான் இதில் விந்தையிலும் விந்தை. தன் முன்னே நின்றிருந்தவளை நிமிர்ந்து நோக்காமல் கணினியில் இருந்து பார்வையை விலக்காமலே தன் ஒரு கையை மட்டும் அவள் முன் நீட்டி ரிப்போர்ட் என்று கேட்க கையில் ரிப்போர்ட் இருந்தால்தானே அவனிடம் கொடுப்பாள். என்ன சொல்லி சமாளிப்பது என்று தெரியாமல் அவள் பாட்டிற்கு கையை பிசைந்து கொண்டு நின்றாள். அவளிடமிருந்து எந்த பதிலும் வராததால் அவளை நிமிர்ந்து பார்த்தவன், சுமித்ரா உங்ககிட்ட தான் கேட்டேன், ரிப்போர்ட்டை கொடுங்க. இம்முறை சற்று அழுத்தமாக வந்து விழுந்தன வார்த்தைகள். சார், அது வந்து நான் ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிட்டேன், ஆனா அது எப்படி டெலிட் ஆச்சுனே தெரியல. ஒரு வழியாக திக்கி திணறி கூறி முடித்தாள். அவ்வளவுதான், கௌதமிற்கு வந்ததே கோபம். அவளை உரித்து விழித்தவன், என்ன விளையாடிட்டு இருக்கியா? சின்ன குழந்தை மாதிரி டெலிட் ஆயிடுச்சுன்னு ரீசன் சொல்லிட்டு இருக்கிற? எனக்கு தெரியாது, எனக்கு இப்பவே அந்த ரிப்போர்ட் கையில் வந்தாகணும் என்று கத்த ஆரம்பித்தான். பேசி முடித்த பிறகுதான் அவளை ஒருமையில் அழைத்து பேசியது அவனுக்கு உரைத்தது. சோ what என அசால்ட்டாக நினைத்தவன் நிமிர்ந்து அவளை பார்க்க அவளும் இவனையே தான் விழிவிலகாமல் பார்த்து கொண்டிருந்தாள். அவளது மனதிற்குள், என்னது இவ்வளவு நாள் வாங்க போங்க அப்படின்ட்டு மரியாதையா கூப்பிட்டுட்டு இருந்தாரு, இப்போ அதுவும் போச்சா என்று எண்ணம் தான் ஓடிக்கொண்டிருந்தது. அவளது விழிகளில் இருந்தே அவள் நினைப்பதை புரிந்து கொண்டவன், அதனால் என்ன, எப்படி இருந்தாலும் நீ என்னை விட சின்ன பொண்ணாக தான் இருப்ப. So come to the matter, ரிப்போர்ட்டுக்கு என்ன பதில் சொல்ல போற என்று மேலும் ஒருமையில் அழைத்து பேச ஆரம்பித்தான். அதில் இனி நான் உன்னை ஒருமையில் தான் அழைப்பேன் என்ற செய்தி மறைந்திருந்தது. முதலில் அவன் கூறியதை கேட்டு இன்னும் அகலமாக விழி விரித்தவள் அடுத்து அவன் கூறிய ரிப்போர்ட் என்ற வார்த்தையில் விழி சுருங்க தன் இயல்புக்கு வந்தாள். அவனிடம் கெஞ்சலாக, சார் ப்ளீஸ் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, நான் முடிச்சிடுறேன். என்ன ஒரு நாள் டைமா? ஏற்கனவே இந்த ப்ராஜெக்ட் சீக்கிரம் முடிக்க சொல்லி மெயில் வந்திருக்கு, இதுல இன்னும் ரிப்போர்ட்டே ரெடி ஆகலைன்னா எனக்கு தெரியாது, கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு வீட்டுக்கு போ என்று கடும் கோபத்தில் கத்த ஆரம்பித்தான். அவனின் கோபத்தில் அவளுக்கு கண்ணீரே வந்துவிட்டது. முகம் சுருங்க கண்ணீரோடு நெஞ்சிருந்தவளை பார்த்தவனுக்கு மனதுக்குள் ஏதோ பிசைந்தது. சரி போ, பட் நாளைக்கு காலையில் 11 மணிக்கு அந்த ரிப்போர்ட் என் டேபிளில் இருக்கணும் என அதிகாரமாக உரைத்தவன் மீண்டும் தன் கணினியை பார்வையிட ஆரம்பித்தான். Thank you sir, நாளைக்கு கண்டிப்பா சப்மிட் பண்ணிடுறேன் என்று சொல்லிவிட்டு வாசலை நோக்கி திரும்பியவளை, ஒரு நிமிஷம் என்ற கௌதமின் குரல் தடுத்து நிறுத்தியது. என்ன சார்? கண்ணை தொடச்சிட்டு போ என்றான். அவன் குரலில் இருந்த ஏதோ ஒன்று அவளை என்னவோ செய்தது. சரி சார். தன் முகத்தை சரி செய்து கொண்டு வெளியேறியவளை வழக்கம் போல் அவள் செல்வதையே வெறித்துக் கொண்டிருந்தவன் மனதில், என்னடா ஆச்சு கௌதம் உனக்கு? அவன் மேல ரொம்பவும் தான் உன் கோபத்தை காட்டுற. நீ இப்படியெல்லாம் கோபப்படுற ஆள் இல்லையேடா. வர வர அவளை அழ வைக்கிறதே உன் வேலையாய் போச்சு. அவ அழுகிறதை பார்க்கிறதுக்கு மனசு கஷ்டமா இருக்கு என்று ஏதேதோ எண்ணியவன் பின் தன் நினைவுகளில் இருந்து மீண்டும் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். காதல் தரும் தாபத்தில் தான் அவன் அவள் மீது கோபத்தை கொட்டி கொண்டிருக்கிறான் என்பதை யார் அந்த மடையனுக்கு எடுத்து சொல்வது?
இப்பொழுது காதலை அடக்கி வைக்கலாம். ஆனால் அதுவே ஒரு நாள் அனைத்து வேலிகளையும் தகர்த்தெறிந்துவிட்டு பொங்கி பெருகும்போது அதை கட்டுப்படுத்த யாராலும் முடியாது. கங்கை நீரை ஒரு செம்புக்குள் அடக்கி வைத்திட முடியுமா? அப்படி அடக்கி வைத்திட நினைத்தான் அந்த காதல் மடையன். ஆனால் காதல் கங்கை நதி அல்ல, சுனாமியாய் சீற்றம் கொண்டு எழும் பெருங்கடல். கங்கை நதியையே அடக்கி வைக்க முடியாது எனும்போது பெருங்கடலையா அடக்கி வைக்க முடியும்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா மக்களே? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரு கமெண்டையும் தட்டி விட்டுட்டு போங்க மக்களே. நன்றி, வாழ்க வளமுடன்.